எலெக்ஷன் நேரத்தில் தானே. இப்போ வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சு. இப்போ வருவானுங்க திமுக காரங்க, கொம்பு பிடிச்சி நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாயின்னு பாட்டு பாடிட்டு வருவானுங்க. வந்தானா விரட்டி அடிங்க, துப்பு கிடையாது அவங்களுக்கெல்லாம். இது எதுக்கியா ஒரு அமைச்சர் இந்த தொகுதியில வேற நந்தன் கால்வாய் திட்டம் என்னையா திட்டம் அதுல? இது எப்ப தெரியுமா இந்த நந்தன் கால்வாய் கோரிக்கை இருக்கு? 90 ஆண்டுகளாக கோரிக்கை, 90 ஆண்டுகள். ராஜாஜி சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சர் 1938 39 அப்பத்திலிருந்து இந்த கோரிக்கை இருக்குயா. இது சாதாரண ஒரு திட்டம். நான் ஏன் சாதாரண ஒரு திட்டம் சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் பெரிய பெரிய திட்டங்கள் இருக்கு, நீர்ப்பாச திட்டங்கள். அதெல்லாம் கிட்டத்தட்ட 3000 கோடி, 10,000 கோடி, 12,000 கோடி. இந்த திட்டம் எவ்வளோ, இன்னைக்கு எவ்வளோ செலவு தெரியுமா? இந்த திட்டம் 400 கோடி, அவ்வளோதான் யா. தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளோ தெரியுமா ஒரு வருஷத்துக்கு போடுறான்? 4.5 லட்சம் கோடி. ஒரு வருஷத்துல 4.5 லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறவன் இந்த நந்தன் கால்வாய்க்காக ஒரு 400 கோடி ஒதுக்கிட முடியாதா? அது என்னையா நந்தன் கால்வாய்? நந்தன் கால்வாய்னா என்னையா? அங்க கௌத்தி மலைன்னு ஒன்று இருக்கு திருவண்ணாமலையில். அங்க இருக்கிற தண்ணி துறிஞ்சல் ஆறு, ஓலையாறு, துறிஞ்சல் ஆறு, அது ரெண்டும் வந்து இணையுது. கீரனூர் தடுப்பணை ஒன்று கட்டியிருக்கிறான். எப்போ? வெள்ளக்காரன் கட்டினது. அந்த தடுப்பணையில ஒரு கால்வாய் வெட்டி